தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
வந்தாச்சு The Chennai Silks mega combo sale, summer chill out sale.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே இருபத்தி மூன்று முதல் திரையரங்குகளில்.
அண்ணா, நீங்க சொல்றதா உங்களுக்கு சொல்றேன், கான்பிடண்டா இருங்க, வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும்.
கப்பு முக்கியம் பிகிலே.
கல்விக்கு இவ்வளோ பெரிய தொண்டு செய்யறதால இன்றையிலேருந்து இளைய தளபதி, அதோடு சேர்த்து இளைய காமராஜர்னு அழைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
இளைய சமுதாயம் நல்லா இருக்கணும். குறிப்பா போதைங்கிற பாதையை வேரோட அழிக்கணும். நீட்டு நோட்டு வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு Tamilaga Vettri Kazhagam எங்க தளபதி விஜய் அண்ணனுக்கு தான்.
நிறைய பேர் வீட்டுல அப்படிதான் குடிகாரங்க இருக்கிறாங்க. பிள்ளைங்களோட வாழ்க்கை வீணா போகுது. எல்லாரும் சேர்ந்து நம்ம நினைச்ச கனவை நிறைவேற்றணும் நம்ம அண்ணனுக்காக. அந்த கனவு நிறைவேறிச்சுன்னா ஒவ்வொரு மகளிரோட நிலைமையும் மாறும், நம்ம குழந்தைகளும் முன்னேறுவாங்க. உங்களை தயவு செய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
விஜய் சார் அப்படின்னா வெற்றி, வெற்றி அப்படின்னா விஜய் சார். இது என்னைக்குமே மாறாத உண்மை. நன்றி.
அந்த ஏரியா, இந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம், ஆல் ஏரியாலையும் நம்ம அண்ணன் தாண்டா கில்லி.
அன்றும் தளபதி, இன்றும் தளபதி, என்றும் தளபதி.
சார், எங்களோட சேப்பாக்க தொகுதிக்கு வந்து நீங்கள் நிற்கணும்னு ம கனிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் சார். நாங்கள் உங்களை ரொம்ப எதிர்பார்க்குறோம் சார். எங்களோட சேப்பாக்க தொகுதிக்கு நீங்கள் கண்டிப்பாக அங்கே போட்டியிடணும். நாங்கள் மனசார எல்லோரும் வேண்டிக்கிறோம் சார். எங்களுக்கு நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஒரு இதாக உறுதுணையாக இருக்கும் சார். சேப்பாக்க தொகுதிக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து நிற்கணும் சார். நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்குறோம் சார்.
Thank you.
கண்டிப்பாக சார்.
சார், நான் ஆக்சுவலாக வந்து சிக்ஸ் இயர்ஸ் முன்னாடி உங்களை மீட் பண்ணியிருந்தேன். உங்களுடைய படம் பிகில் படத்தில் வெறித்தன சாங்கில் நான் உங்க கூட டான்ஸ் ஆடிருந்தேன் பேக்கப் டான்ஸராக. அப்போ பார்த்த அதே மாதிரி அதே ஸ்டைலோட அதே எனர்ஜியோட இப்போ நான் உங்களை பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். நான் வேண்டிக்கிறது என்னென்னா, நீங்கள் எப்போ ஆனாலும் இதே ஹாப்பியாக, எனர்ஜியாக, சந்தோஷமாக, ஆரோக்கியமாக எப்போவுமே இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
இன்றைய இளைஞர்கள் நாளைய தலைவர்கள் அப்படின்ற கூற்றை நீங்கள் ரொம்ப சரியாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மோட்டிவேட் பண்ணுறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் நீங்கள் இன்றைக்கி ஸ்பீச்சில் சொன்னப்போ ஆஹ், சாதி பிரிவினை எல்லாம் ஒழிக்கணும் அப்படின்னு பேசியிருந்தீங்க. பிஆர் அம்பேத்கர் வந்து இப்படி சொல்லியிருக்காங்க, சாதி தான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரோட வழியிலேயே நீங்கள் வர்றது இன்னும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக இன்னும் கிரேட் அச்சீவ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிய நாங்கள், நாளைய தலைவர்களாகிய நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு நாங்கள் உங்களுக்கு உறுதி அளிக்கிறோம் சார்.
பிறர் துன்பம் தன் துன்பம் போல் எண்ணினால் வரலாற்றில் ஒரு தலைவன் உருவாகுமா. அந்த வரிக்கு ஏற்ற மாதிரி நம்ம கால்லேருந்து நமக்காக இருக்காங்க. மக் நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட சந்தோஷம் அவங்களோட சந்தோஷன்ற மாதிரி அவங்க இருக்காங்க. ஸோ எல்லாரும் ப்ளீஸ் அண்ணனுக்கு ஓட் பண்ணுங்க. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் கண்டிப்பாக சீஃப் மினிஸ்டர் ஆயிடணும். அண்ணா நம்ம இதில் சொல்லிடலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம அண்ணனோட ஆட்டம் சும்மா வெறித்தனமாக இருக்கணும்.
என் பேர் அஜய் வெங்கடேஷ். நான் வந்து என் தங்கச்சி கூட வந்திருக்கேன். பாப்பா வந்து டென்த்தில் மார்க் எடுக்க முடியலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணா. ஏன்னா விஜய் சாரை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுச்சு. இப்போ டுவெல்த்தில் வந்து நான் செஞ்சு காட்டுவேன், எங்கள் அப்பா அம்மா மேலே ஏற்றுவேன்னு சொல்லி ஏற்றிருச்சு. நான் காலேஜ் முடிக்கும் போது வந்து எனக்கு வாழ்க்கையை நினச்சி பயம் இருந்துச்சு. ஆனால் இப்போ என் பாப்பா காலேஜ் போய் சேரப்போது, அடுத்து அது அஹ், முடிக்க போகுதுன்ற மாதிரி எனக்கு பயம் இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு யாருனாலும் நம்ம ஆளப்பட போகிறோம். Thank you, thank you.
ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். இந்த குரலுக்கு ஏற்ப இன்னைக்கு இங்க நிக்கிறேன்னு நான் நம்புறேன். எங்க அண்ணா கிட்ட சொன்னேன் இங்க நிக்க வைக்கிறேன்னு, நிக்க வச்சிருக்கேன். Thank you so much. இந்த மொமெண்ட் எப்போ எனக்கு ஞாபகம் இருக்கும். தேங்க்யூண்ணா.
ஒவ்வொரு க தயவு செய்து யாரும் குடி மது மறையணும்னு சொன்னா நம்ம நினைச்ச கனவு நான் நிறைவேறணும். நம்ம அண்ணனை அந்த இடத்துக்கு கொண்டு வந்தால் மட்டுமே தான் அந்த மது மாறும், இல்லைன்னா மாறாது. இன்னைக்கு குடிகார புருஷனால என் புள்ள படிப்பு வீணா போகுதுன்னு சொல்லிட்டு நான் தனி பொண்ணா நின்று என் பிள்ளைய இன்னைக்கு சாதிக்க வைக்கிறேன் இன்னைக்கு நானு. அதனால ஒவ்வொரு மகளிருக்கும் சொல்றேன், நிறைய பேர் வீட்டுல அப்படிதான் குடிகாரங்க இருக்கிறாங்க, பிள்ளைங்களோட வாழ்க்கை வீணா போகுது. எல்லாரும் சேர்ந்து நம்ம நினைச்ச கனவை நிறைவேற்றணும் நம்ம அண்ணனுக்காக. அந்த கனவு நிறைவேறிச்சுன்னா ஒவ்வொரு மகளிரோட நிலைமையும் மாறும். நம்ம குழந்தைகளும் முன்னேறுவாங்க. உங்களை தயவு செய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன். சரிங்க சார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணனோட ஆட்சியில அது ஏழைகளுடைய ஆட்சி. அங்க நீட்டுக்கும் இடம் இருக்கக்கூடாது, நோட்டுக்கும் இடம் இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால என்னுடைய முதல் வாக்கு கண்டிப்பா தளபதிக்கு தான் நான் போடுவேன். உங்களுக்காக நான் ஒரு சில வரிகள் சொல்லலாம்னு இருக்கேன். நீங்க தேர்ந்தெடுத்த பாதையோ கரடு முரடாக இருந்தாலும் நிச்சயம் வென்று விடுவீர்கள் மக்களின் பேராதரவோடு. நீங்கள் ஜெயித்து கொண்டே இருப்பீர்கள். நீங்கள் வளரும் வரை அல்ல, உங்களை வெறுத்தவர்கள் உங்களை வாழ்த்தும் வரை. தளபதியே.
உயிருள்ள காய்கறி வாங்க, ஆனா காய்கறி வாங்க, அதான் என்னுடைய கடையோட டேக்லைன். ஸோ இந்த இடத்துல ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நான் ஒரு தேர்ட் ஜென்ரேஷன் ஆண்டர்பிரினர். என்னோட தாத்தா, என்னோட அப்பா, அடுத்து நான், நாங்கள் எல்லாருமே விவசாயத்தையும் விவசாயத்தை நிலத்தையுமே பார்த்து வள வாழ்ந்து வளர்ந்தவங்க. இப்போது அந்த எங்கள் தாத்தா பார்த்த விவசாய நிலமும் இல்லை, விவசாயமும் இல்லை. எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விவசாயம் பொய்த்து போயிடுச்சுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக சிஸ்டம் தான் பொய்த்து போயிருக்கு. ஸோ தளபதி அவர்கள்ட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட், ஒரு ரெண்டு ரெக்வஸ்ட் வைக்கிறேன் நான். எனக்கு என்னோட அறிவு கட்டின விஷயம். முதல் விஷயம், இந்த நூறு நாள் வேலை திட்டம், அப்புறம் மருந்தில்லா விவசாயம், அப்புறம் அரசு, மூன்று ஒன்றிணைஞ்சு அப்படின்னா நம்மளோட தமிழக மக்களோட ஆரோக்கியம் மேலோங்கும். அந்த விஷயம் ஒன்று. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அண்ணன் தான் முதல்வர் வருவார்ன்ற நம்பிக்கையில் இந்த விஷயத்த சொல்கிறேன். ஸோ முதல்வர் முதல்வராக மட்டும் இல்லாமல் ஒரு தலைவனாக இருந்தார் அப்படின்னா நான் சொன்ன இந்த விஷயத்தை கண்டிப்பாக கொண்டு வர முடியும். ஸோ அந்த தலைவன் ஏன் தலைவனாக இருக்கணும் அப்படின்னா, ஒரு தலைவனால் மட்டும்தான் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி நம்மளோட மக்களுடைய நலனை பாது பேணி பாதுகாக்க முடியும். ஸோ அந்த நம்பிக்கையில் கண்டிப்பாக என்னோட ஓட்டு உங்களுக்கு தான், என்னை சார்ந்தவங்க ஓட்டு எல்லாமே உங்களுக்கு தான். ஸோ அந்த நம்பிக்கையில் ஓட்டு போடுறோம், நீங்கள் வந்து பார்ப்பீங்கன்னு நம்புகிறோம். ரொம்ப நன்றிங்க.
நான் அரசு பள்ளியில் ஆசிரியராக பெரம்பலூர் மாவட்டத்தில் பணிபுரிகிறேன். எனது துணைவியாரும் அரசு பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிகிறார்கள். எனது மகன் விக்னேஸ்வரன் பத்தாவதில் இருபத்தி மூணாம் ஆண்டு விருது இந்த மேடையில் பெற்றார். மாவட்டத்தில் இரண்டாம் இடம் பெற்றார். பன்னிரெண்டாம் வகுப்பில் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு மதிப்பெண் பெற்று மாவட்டத்தில் முதலிடமும் மாநிலத்தில் மூன்றாம் இடமும் பெற்றிருக்கிறார். இத்தகைய ஊக்கமளிக்கக்கூடிய செயலை செய்து கொண்டிருக்கும் வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரம்பலூர் மாவட்டத்தின் பொறுப்பாளர்கள் மாவட்ட செயலாளர் சிவா உள்ளிட்ட அனைவருக்கும் என் சார்பிலும் பெரம்பலூர் மாவட்டத்தின் சார்பிலும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தகைய சீரிய முயற்சி எடுத்து மாணவர்களை ஊக்கப்படுத்துவது என்பது மிகச் சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா அரசு பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிகிறேன். சிறிய சிறிய விஷயங்களுக்கு மாணவர்களை ஊக்கப்படுத்தினால் அவருடைய வாழ்க்கை கண்டிப்பாக ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கும். அத்தோடு இல்லாமல் தமது வெற்றி கழகத்தினுடைய தலைவருடைய கனவு மெய்ப்பட எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா?
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
வந்தாச்சு The Chennai Silks mega combo sale, summer chill out sale.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே இருபத்தி மூன்று முதல் திரையரங்குகளில்.